துபாயில வந்து நான் தொழில் தொடங்கினப்ப தமிழனா என்னால் இங்க வந்து முன்னுக்கு வர முடியுன்ற கான்ஃபிடன்ட் எனக்கு வந்து இனிஷியலாக கிடையாது. ஸோ ஒன்ஸ் நாங்கள் உள்ள வந்துட்டு கண்ட்ரியோட பாலிசிஸ், ரெகுலேஷன்ஸ், கவர்மெண்டோட ஃபெசிலிட்டிஸ் பார்க்குறப்ப நல்லா இருந்துச்சு. So expand our business. So அதே மாதிரி மற்ற தமிழர்களுமே துபாய் வந்து இங்க உங்க பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணும். இது வந்து ஜஸ்ட் ஒரு ப்ராப்பர்ட்டிக்காண்டி துபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணுன்றது இல்லாமல், ஏன்னா ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க, நாளைக்கு வித்துட்டு போயிருவாங்க, அந்த பணத்தை ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு போயிருவாங்க.
ஆமா,
ஸோ பிசினஸ்ன்றப்ப அது எக்ஸ்பேன்ஷன் வந்து துபாயில இருந்து ஏன் தொடங்கணும்னு நான் சொல்றேன்னா, this Middle East. So Europe, Asia and India and Africa, இது எல்லாத்துக்கும் மிடில் இருக்கக்கூடிய ஒரே city Dubai. Plus transit city. உங்களுக்கு உலகத்துல நீங்க எந்த நாடுல இருந்தாலும் வித்தின் டுவெல் ஹவர்ஸ்ல நீங்க துபாயில இருந்து டிராவல் பண்ணலாம். ஸோ ஃபிளைட்ஸ் ஃப்ரீக்வெண்டா இருக்கும் உங்களுக்கு. ஸோ பிசினஸ் நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த பிசினஸ் இங்க இருந்து பாத்துக்க முடியும். நீங்க ஃபியூச்சர்ல வேற நாடுகள்ல நீங்க பிரான்ச் ஓப்பன் பண்றதுக்கும் இங்க இருந்து ஆபரேட் பண்றப்ப ஈஸியா இருக்கும்.
ஆப்ரேட் பண்றதுக்கு ஈஸி.
ஸோ ஹெட் ஆஃபீஸ் துபாயில வச்சுட்டு நீங்க பிரான்ச் ஆஃபீஸ் யூரோப்போ இல்ல ஏசியா எந்த கண்ட்ரி ஓப்பன் பண்ணாலும் உங்க ஆபரேட் ஈஸியா இருக்கும். ஸோ கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் நல்லா இருக்கு. ஃபாரினர்ஸ் வரவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓனர்ஷிப்ல பிசினஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
மற்ற நாடுகள் கிடையாது. சிங்கப்பூர்லயும் கிடையாது, மலேசியால கிடையாது.
ஆமா.
நான் I travel most of the countries, எங்கேயுமே அந்த ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஸோ நம்ம பிசினஸ் நம்ம கண்ட்ரோல் இருக்கும் first of all.
Okay.
Plus வந்து இங்க ஃபோர்ஜிங் பண்றதோ எந்த ஒரு டாக்ஸும் கிடையாது, இன்கம் டாக்ஸும் கிடையாது, எந்த ஒரு அடிஷனல் டாக்ஸ் எதுவும் கிடையாது உங்களுக்கு. ஸோ லாட் ஆஃப் பெனிஃபிட்ஸ் இருக்கனால ஸோ இங்க இந்தியன்ஸ்க்கு முக்கியத்துவம் தராங்க. கவர்மெண்ட் வந்து இந்தியன்ஸ் அதிகமா வர்றதும் விரும்புறாங்க. ஸோ அதுல என்னோட பங்கு வந்து தமிழர்களை நான் வர வைக்கணும்ன்றது நினைக்கிறது தான்.